நம்ம ஸ்டைல் நாட்டுக்கோழி வறுவல். எடுத்து விடு, எடுத்து விடு, வந்துடும். வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டைல்ல நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போறோம். காலையில கடைக்கு போய் ஒரிஜினல் நாட்டுக்கோழியை தேடி பார்த்து கறி மட்டும் ஒரு கிலோ இருக்கிற மாதிரி வாங்கியாச்சு. இதுல கொஞ்சமா பிரிச்சு மிளகு சீரகம்லாம் வறுத்து அரைச்சு மிளகு சாறு வச்சுட்டோம். இப்ப நம்ம ஸ்டைல்ல நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சிருவோம். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கோழி கறி மட்டும் ஒரு கிலோ இருக்க மாதிரி வாங்கினோம். அதில் கால் கிலோ மிளகு சாறு வச்சுட்டோம். இப்போ முக்கால் கிலோ கறி இருக்குது. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ தாளிப்பதற்கு நல்லெண்ணெய் எடுத்துக்க. நல்லெண்ணெய், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தாளிப்பதற்கு சோம்பு, இதுக்கு தேவையான உப்பு. நம்ம ஸ்டைலில் நாட்டுக்கோழி வறுவல் செய்முறை பார்க்கலாம் வாங்க. நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுருச்சு, சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய். இந்த சிக்கனை வதக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டாச்சு. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். தேவையான உப்புங்க கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சு ஒரு மூணு விசில் வச்சுருவோங்க. கறி நல்லா வெந்துடும். இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ள விசில் போகட்டும், தம் அடங்கட்டுங்க. சட்டி வச்சாச்சு. ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய்.
நாட்டுக்கோழியை எப்பவுமே நல்லெண்ணெயில செய்தீங்கன்னா தான் கூடுதல் டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால தான் நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சிச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா லேஸ் லேசாக நீள நீளமாக நறுக்கி இருக்கிறேன். அதையும் போட்டு வதக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வதக்குவோம். இந்த கோடை மழையில் எல்லாத்துக்கும் அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல்லாம் வருது. இந்த நாட்டுக்கோழி எடுத்து இந்த மாதிரி மிளகு சாறு, மிளகு வறுவல் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இந்த சளி, காய்ச்சல் எல்லாமே சரியாயிடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது நல்லா சிக்கன் நல்லா மழை வெந்து போச்சு. இப்போ இந்த வெங்காயத்தில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. நல்லா தண்ணி ஒட்டல, தண்ணி இல்லாமல் ஒட்டா வறுத்துடலாம். இப்போ மூடி வச்சுக்கலாங்க, தண்ணி வத்தட்டும். இப்போ தண்ணி வத்திச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வத்திடுச்சு ஒட்டா. இப்போ இந்த மிளகுத்தூளை அதில் போட்டுக்கலாங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் தோணுது, நல்லா இருக்குது. நம்ம ஸ்டைல் நாட்டுக்கோழி வறுவல் தயாராயிடுச்சு.
ஆ இருங்க, வரேன், இருங்க, அப்படியே இருங்க. சூப்பர்.
இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாங்க. நம்ம ஸ்டைல் நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பெப்பர்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.